2 வருஷத்துலயே இந்த மாதிரி பேசுறாங்களே ரம்யா, ஒருவேளை 10 வருஷம் குழந்தை இல்லைன்னா என்னெல்லாம் சொல்லுவாங்க. எங்க அம்மா வார்த்தையாலே கொன்ற மாட்டாங்க.
சிவா சிவா வா சாப்பிட.
இரு, இப்பவே போய் கேக்குறேன் உங்களை.
எங்க வேண்டாங்க, அவங்க பெரியவங்க தானே பேசிட்டு போறாங்க, விடுங்க.
நீ சும்மா இரு ரம்யா, நான் இப்பவே போய் கேக்குறேன்.
என்னங்க வேண்டாங்க, நீங்க போய் கேட்டா பின்ன நான் சொல்லி கொடுத்து தான் நீங்க கேட்கீங்கன்னா அத்தை என்ன தப்பா பேசுவாங்க.
சரிடி, கேட்கல, நீ அழாத.
சிவா சிவா சாப்பிட உட்காருடா.
என்ன? எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஏ சிவா, என்னாச்சு இவனுக்கு, வித்தியாசமா நடந்துக்கிறான்.
வாங்க சம்மந்தி, வாங்க மாப்பிள்ள. ஆ
வாங்க வாங்க. ஆ வாரம் வாரம்.
வாங்க அத்தை, வாங்க.
என் மருமக வெக்கப்படுதாலே. எப்படிமா இருக்க பெரிய பொண்ணு?
நல்லா இருக்கேன் அத்தை.
வாங்க, வந்து உட்காருங்க.
கல்யாண வேலைகள்லாம் எப்படி நடக்கு?
எல்லார் வீட்டுக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டு வரோம். இன்னும் 500 பத்திரிக்கை இருக்கு, கொடுக்க வேண்டியிருக்கு.
ஐயா பைய குடியா, நேரம் ஆயிட்டு பத்திரிக்கை கொடுத்துட்டு கிளம்புவோம்.
ஆ சரிம்மா.
இந்தாங்க சம்மந்தி பத்திரிக்கை, கிளம்புமாயா.
என்ன சம்மந்தி அதுக்குள்ள கிளம்புறீங்க?
சாப்பிட்டு போங்க. எங்களுக்கு சாப்பாடுலாம் வேண்டாம். ஒவ்வொரு வீட்லயா பத்திரிக்கை கொடுக்க வீட்டுலலாம் ஒவ்வொரு வீட்லயும் காப்பி குடிச்சு வயிறு நிறைஞ்சு போயிருக்கு. எங்களுக்கு சாப்பாடு வேண்டாம்.
அம்மா நீங்க கொஞ்சம் பேசிட்டு இருங்க, நான் சிவா வீட்டுக்கும் பத்திரிக்கை கையோட கொடுத்துட்டு வரேன். பக்கத்துல தான் வீடுன்னு சொன்னா எந்த வீடுன்னு தெரியலையே.
பெரிய பொண்ணை கூட்டு போயா?
ஆமா தம்பி, பெரிய பொண்ணை கூட்டிட்டு போங்க. போமா பெரிய பொண்ணு.
ம் சரிப்பா. ரம்யாக்கா, ரம்யாக்கா.
வாங்கக்கா, வாங்கண்ணே.
ரம்யாக்கா எங்க வினோத்?
அவங்களாம் ரூம்ல இருக்காங்க, இருங்க நான் கூட்டிட்டு வரேன். உட்காருங்கண்ணே, உட்காருங்கக்கா, நான் கூட்டிட்டு வரேன் போய்.
அம்மா அப்பாலாம் வீட்டில் இல்லையா வினோத்?
அப்பா இன்னும் வரலண்ணே, அம்மா பக்கத்து வீடு வரைக்கும் போயிருக்காங்க. நான் அண்ணனும் அண்ணியையும் கூட்டிட்டு வரேன்.
சரி வினோத்.
வா மச்சான், வா பெரிய பொண்ணு.
வாங்க வாங்க.
என்ன ரம்யாக்கா அதுக்குள்ள படுத்தாச்சா?
ஆமாம், கொஞ்சம் அசதியாக இருந்துச்சுன்னு படுத்துட்டோம்.
ஓ சரி சரி அக்கா.
மச்சான், கல்யாண வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போய்கிட்டு இருக்குடா. பத்திரிக்கை கொடுத்துட்டு அலையுதோம். இங்கேயும் நாங்கள் பத்திரிக்கை கொடுக்க தான் வந்தோம்.
சரிடா சரிடா. ரம்யா, காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
வேண்டாமா காஃபிலாம்?
ஐயோ இருங்கண்ணே, ஒரு 5 நிமிஷம் ஆகும். காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. காஃபி குடிக்காம போனால் நல்லா இருக்குமா?
வேண்டாமா, இருக்கட்டும். இனிமே தான் அடிக்கடி வருவேனாமா. குடும்பத்தோட எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க.
சரி மச்சான், கண்டிப்பா வந்துடுதோம்.
சரி சிவா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரி மச்சான்.
ரம்யாக்கா மூஞ்சி வாடின மாதிரியே இருந்துச்சு. எப்பவும் துரு துருன்னு கிண்டலும் கேலியும் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு என்னமோ மாதிரி இருக்காங்க. ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு வீட்டில்.
இல்ல, நான் கூட கவனிச்சேன், சிவா இப்படி இருக்கவே மாட்டான். என்ன பிரச்சனையோ தெரியலையே.
நேற்று போனவன் இன்னும் வரல. அவர்கிட்ட பிள்ளைய காங்களை பார்த்துட்டு வரும்னு சொன்னா அந்த குடிகார பையில நான் எங்க தேடன்னு அவர் வீட்டில் உட்காந்துருக்காரு. என்ன செய்ய, பெத்த வயிறு கேட்க மாட்டேங்குது. அதனால நான் அலமோதிட்டு அலைவேன். அண்ணா இருக்கான் பாரு. ராமகிருஷ்ணா,
டேய், இன்னொரு கலையம் கல்லு கொடுங்கடா.
ராமகிருஷ்ணா,
ரமி, என்னை ராமகிருஷ்ணான்னு கூப்பிடாதன்னு சொல்லியிருக்கேன்ல, ராக்கி ராக்கின்னு கூப்பிடு.
ராத்திரி பூரா குடிச்சிட்டு இங்கனே படுத்துக்கிட்டியோ? குடிகார பையில வீட்டுக்கு வரணும்னு தோணலையோ உனக்கு? உன் கூட சேர்ந்து குடிச்சவனெல்லாம் வீட்டுக்கு போயிட்டானவன். ஆனா உனக்கு மட்டும் வீட்டுக்கு வழி தெரியலையோ? நான் வந்து கூப்பிட வர வேண்டியிருக்கு. உனக்கா தெரிஞ்சு என்னைக்கு வருவேன்? அது வரைக்கும் எனக்கு எதை கிதக்குன்ட்டு தான் இருக்கும்.
நான் தான் வருவேனேம்மா, எனக்கு என்ன வழியா தெரியாது.
வழி தெரியாம தானே நாயே நீ இங்க கிடக்க. தெரிஞ்சிருந்தா தான் வீட்டுக்கு வந்திருப்பியே. எந்திரிச்சு தொலை.
அம்மா டேடி எங்கம்மா? Daddy daddy oh my daddy, உன்னை கண்டாலே ஆனந்தமே. என் டேடியை கண்ணில் காட்டுமா?
என்ன இருக்காருல சோத்த தின்னுக்கிட்டு, பிள்ளைய காங்கலன்னு கூட கவலை இல்லாம சோத்த தின்னுக்கிட்டு இருக்காரு.
வள்ளியம்ம, அவன் ஒரு நாள் காணாம போனா ஐயோ புள்ள காங்கலையேன்னு தேட போவேன். நெதம் இப்படிதானே காங்காம போயிருந்தோம், அவனை எதுக்கு நான் போய் தேட போறேன்? போனவனுக்கு வர தெரியாது, வருவான் அப்படின்னு தான் நான் இருந்தேன்.
டே டேடி, என்னடா திங்க, எனக்கும் குடுடா, எனக்கு வயிறு பசிக்குதுடா.
என்ன மரியாதை கொடுத்து பேசுற மாதிரி உன் பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க பாத்தியா?
நான் மட்டும் தானே வளர்த்தேன், நீர் வளர்க்கலையாங்க?
நான் வளர்த்தேன், ஆனா எங்க நீ கண்டிச்சு வளர்க்க விட்ட? அவன் தப்பா செஞ்சாலும் சரிதான் சரிதான் என் மகன் செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லி வளர்த்தல்ல, அதுக்கான பலனை இப்போ நீ அனுபவி. இந்தா இந்த சோத்தை அவனுக்கே குடு, திங்கட்டும்.
எங்க போறிய? ஒரு குடம் தண்ணி தூக்கி தந்துட்டு போறோம். அவனை குளிப்பாட்டி போதை தெளிய வைக்கணும்.
அதெல்லாம் நீயே செய்யி. அங்க நான் வார வழியில வாய்க்கால முக்கி எடுத்துட்டு வராம இங்க வந்து தண்ணி எடு வெண்ணி எடுங்கிட்டு.
போதை தெளிஞ்சிட்டாடா உனக்கு?
அதான் தண்ணியை ஊத்தி தெளிய வச்சுட்டியே.
உனக்கு கொஞ்சமாவது கவலை இருக்காடா? உன் மாமா வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணி எவ்வளவு நாளாச்சு?
என்னமா கவலைப்படணும்? அவன் தான் அவன் பொண்ணை கட்டி தர மாட்டேன்னு சொல்லிட்டானே, இனிமே என்ன அவன்கிட்ட பேசுறதுக்கு இருக்கு? இவா இல்லைன்னா இன்னொருத்தி. எனக்கு பொண்ணா கிடைக்காது, எனக்கு 1000 பொண்ணுங்க கிடைப்பாளுக.
ஏ ராமகிருஷ்ணா, நீ எத்தனை பொண்ணு வேணாலும் வச்சுக்க, ஆனா கல்யாணம் மட்டும் இவ்வளவு முடி.
ஏன் மம்மி?
ஏல அவ சொத்துக்காரி. நீ இங்க உங்க அப்பா சம்பாதிச்ச சொத்தை பூரா அழிச்சுக்கிட்டு இருக்க. இது முடிஞ்சப்புறம் உனக்கு அழிக்க சொத்து வேணும்லடா.
ஆமா, அதுக்கு
உங்க அத்தை ராணியோட அம்மா இருக்காளே, சரியான வசதி. திவ்யா பிறந்ததும் அவ பேர்ல சொத்தை பூரா எழுதி வச்சிருக்கா. அதனால அவளை கல்யாணம் முடிக்கிறவனுக்கு அந்த சொத்து போய் சேருமா. அதுக்கு தாம்ல சொல்லுதேன்.
அப்படியா? இதை முதலே சொல்லிருக்கலாம்ல. அவளை தூக்கிட்டு வந்து நான் தாலி கட்டியிருப்பேன்ல.
அவசரப்படாத ராமகிருஷ்ணா, அவ சம்மதத்தோட கல்யாணம் முடிச்சாதான் அந்த சொத்து உனக்கு சேரும் அப்படின்னு அந்த கிழவி எழுதி வச்சிருக்கா.
கிழிஞ்சது. அவன் எங்க சம்மதிக்க? அவ சம்மதிக்க மாதிரியா நின்னா என்ன கண்டா அவன் பிறத்தாலெல்லாம் ஒளிஞ்சா.
என்ன தேவை பேசி அவளை சம்மதிக்க வைடா.
இது என்ன நடக்கிற காரியமா?
அதுக்கு தான் குடிக்காத, இந்த ரவுடி பயலுவ கூட சகவாசம் வச்சுக்காதேன்னு சொல்லுதேன். நீ கேட்க மாட்டேங்கியே.
சரி மம்மி, நாளையில இருந்து என் வேலையை நான் ஸ்டார்ட் பண்றேன். அவளை சம்மதிக்க வைக்கிறது தான் என் வேலை.
நீ என்ன பண்ணுவியோ யாது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அவளை சம்மதிக்க வைக்கிற.
சம்மதிக்க வைக்கிறேன், உனக்கு மருமவள் ஆக்குறேன்.
பார்த்துக்கோ திவ்யா.
அத்தை, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ம் சரி,
பாப்பா சிவா, என்ன நேரம் ஆயிடுச்சா?
ம் ஆமாம்.
பேக்கை கொடுங்க.
என்னாச்சு சிவாக்கு? யாருக்கிட்டையும் நின்னு கூட பேசல, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம்.
என்னன்னு தெரியல, நானும் அன்னையிலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். கொஞ்ச நாளாவே அவன் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கான், என்ன அம்மானு கூட கூப்பிட மாட்டேங்கான். நான் என்ன செஞ்சேன் அவனை? இன்னைக்கே இது என்னன்னு தெரிஞ்சாகணும். சிவா சிவா, பாத்தீங்களா அவன் இன்னும் வரல. இல்லைன்னா நான் ஒரு தடவை கூப்பிட்டப்பவே அவன் வந்திருப்பான்.
என்னம்மா பேசுறீங்க? ஒருவேளை அண்ணனுக்கு வேலை ஸ்ட்ரெஸ்ஸா கூட இருக்கலாம்.
என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது, அதுக்கு எனக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும். அவன் ஏன் பேசாம இருக்கான்னு. சிவா சிவா,
என்ன
டேய் சிவா, என்னடா பிரச்சனை உனக்கு? சாப்பிட கூப்பிட்டா வேண்டான்னு மூஞ்ச திருப்பிக்கிட்டு போற, என்னடா நடந்துச்சு?
இனி என்ன நடக்கணும்?
என்னடா நடந்து போச்சு?
வேண்டாம், என் வாயை கிளறாதீங்க.
என்ன அப்படி நடந்து போச்சு? நீ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுத.
இங்க பாருங்க, நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு தெரியாம ஒண்ணும் இல்ல, எல்லாம் எனக்கு தெரியும்.
ஏன் உன் பொண்டாட்டி எதுவும் சொன்னாளா?
என் பொண்டாட்டியை பத்தி பேசாதீங்க. அவ என்னைக்கும் எதுவும் உங்களை பத்தி சொன்னது கிடையாது. நீங்க பேசுறதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். அவளுக்கு கேட்க ஆள் இல்லைன்னு தானே இப்படி பேசுறீங்க. நானும் கேட்கலன்னா நான் என்ன மனுஷன்? நான் ஒருத்தன் தான் அவளுக்காக இருக்கேன். எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷமா ஆகுது. எங்களுக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு குத்தி காட்டுறீங்க. 10 வருஷமே ஆனாலும் நீங்க இதை பத்தி பேசக்கூடாது.
கல்யாணம் முடிஞ்சு 7 மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள 7வது மாசம் வளகாப்புன்னு பக்கத்து வீட்டு பார்வதி அக்கா அவ மருமவளை பத்தி பெருமையா சொல்லிட்டு போறா. அதான் நான் அவட்ட சொன்னேன், இது ஒரு குத்தோன்னு உன் பொண்டாட்டி உன்ட்ட வாத்தி வச்சிட்டாளா?
மறுபடியும் மறுபடியும் அவ சொல்லி தான் நான் வந்தேன்னு சொல்லாதீங்க. அவ என்ன கேட்க வேண்டான்னு தான் சொன்னான். அவங்க பெரியவங்க பேரம்பத்தி பார்க்கணுங்கிற ஆசையில தான் அப்படி பேசுறாங்க, அதனால அதெல்லாம் கேட்க வேண்டான்னு தான் சொன்னான். ஆனா நான் அன்னைக்கு வச்சு பார்த்துட்டு இருக்கேன், நீங்க அவளை பேசிட்டு தான் இருக்கீங்க. அதுவும் அதே தான் பேசுறீங்க, பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு. எங்களுக்கு மட்டும் ஆசை இல்லையோ பிள்ளை வேணும்னு? நீங்க என்னைக்காவது அவ சாப்பிட்டாலான்னு கேட்டிருக்கீங்களா? உங்க எல்லாரையும் சாப்பிட வைக்கிறாள்ல, நீங்க என்னைக்காவது ரம்யா சாப்பிட்டியான்னு கேட்டிருக்கீங்களா? அவ என்ன இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா? நீங்க எங்க கேட்க போறீங்க? நீங்க அவளை மருமகளா பார்த்தா தானே, அவளை இந்த வீட்டு வேலைக்காரியா தானே பாக்குறீங்க. அது தெரியாம அந்த பைத்தியக்காரி அத்தை தானங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க, பெரியவங்க அவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் தானே அவளை ஆசைப்பட்டு கல்யாணம் முடிச்சுட்டு வந்தேன். உங்களுக்கு கோவம் இருந்தா அப்பவே எங்க 2 பேரையும் வீட்டுல சேர்க்காம வெளியே அனுப்பியிருக்கலாம்ல. மத்தவங்களுக்காக வீட்லயும் சேர்த்துக்கிட்டீங்க. எல்லாம் உங்க ஸ்டேட்டஸ்க்காக. நானும் கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா நீங்க என்ன கேட்க வச்சுட்டீங்க.